இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம தேன் பண்ணைக்கு பக்கத்தால் இருக்கிற ஒரு தேன் அடையை எடுத்து பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. இது என்னென்னா, வழக்கமாக வந்து தேன் அடை கட்டுறதை போன வீடியோவில் கூட பார்த்தோம். வழக்கமாக அப்படி தான் பார்த்துட்டு இருப்போம். இதுக்கு இது என்ன, இது கட்டி தான் இருக்குது. ஆனால் இது என்னென்னு பாருங்க, பின்னாடி பாருங்க, இது வந்து கோம்ப் ஃபவுண்டேஷன் ஷீட் அதில் கட்டியிருக்குது. இதை வந்து இதெல்லாம் கட்ட ஆரம்பிக்கல, வேகமாக கட்டல, அப்படி கட்டிடு. ரெண்டு பக்கம் இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோம்ப் ஃபவுண்டேஷன் ஷீட் எதுக்கு வைக்கிறது அப்படின்னா, தேனீக்கள் வந்து வேகமாக கட்டுறதுக்கு தேனடையே உருக்கி இந்த மாதிரி வந்து அச்சுகளை தயார் பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த சீட்டு ஒரு 35 ரூபா வருது, நம்மகிட்ட கூட கிடைக்குது. நீங்கள் யார் வேணாலும் தேன் வளர்க்குறவங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இதனால் வந்து நமக்கு விரைவாக கூடு கட்டுறது மட்டும் இல்லைங்க, அது
1 கிலோ மெழுகு உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா தேனீக்கள் வந்து 18 கிலோ தேன் சாப்பிட்டு தான் உற்பத்தி பண்ணுங்க.
அதனால் இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தேன் வளர்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மெழுகையே வாங்கி கூட அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்துகிறவங்க எல்லாம் வந்து இந்த காம்பவுண்டேஷன் சீட் ரேட்டில் பெரிய வித்தியாசம் வராது, அதனோட விலைக்குமே எடைக்குமே. அதனால் அதையே வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.